First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஜி இருக்காரே, நம்மளுடைய பாரத பிரதமர் உலகத் தலைவர் மோடி அவர்களை ஒரு சிறிய நாட்டைச் சேர்ந்த, அதாவது மாலத்தீவுன்னு ஒரு நாடு இருக்குது, ஒரு சிறிய நாடு, ஆயிரக்கணக்கான தீவுகள் அடங்கியதான் அந்த மாலத்தீவு. அந்த மாலத்தீவை சேர்ந்த இரண்டு அமைச்சர்கள் ரொம்ப கடுமையான ஒரு விமர்சனத்தை இவர் மேலே வச்சுட்டாங்க. என்னென்னா, ரெண்டு அமைச்சர்கள், ரெண்டு பேரும் இளைஞர்கள், ஒரு இளம் பெண் ஒரு இளைஞர். ஒருத்தர் பேர் மரியம், ரைட்டா, மரியம் சுனா, இன்னொருத்தர் வந்து ஹசன். இவர்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, திடீர்னு நம்ம மோடிஜியை பார்த்து இவர் வந்து கோமாளி, அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து இஸ்ரேலோடைய பொம்மை, கை பொம்மை, கைப்பாவை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே இந்தியா கொந்தளிச்சிருச்சு. சரி, இப்போ எதற்காக மாலத்தீவை சேர்ந்த ரெண்டு அமைச்சர்கள் நம்ம மோடிஜியை இப்படி சொல்லிட்டாங்க? ஏன்னா நம்ம மோடிஜியை கழுவி ஊற்றலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், அவர் நம்மளோட பிரதமர். ஆனால் பிற நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படி பேசுகிறத நம்ம அனுமதிக்க முடியாதுல்ல. அதனால் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி இவ்வளோ ஆவேசமாக பேசியிருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு போய் பார்த்தா, அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். முதல்ல லட்சத்தீவுனா என்ன, மாலத்தீவுனா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். ஏன் இந்த கமெண்ட் வந்தது அப்படின்னா, நேற்று முன்தினம் நேற்று நம்ம சேனலில் கூட போட்டோம், நம்ம ஜி வந்து அப்படியே பீச்சில் வாக்கிங் போய், ஆள் இல்லாத பீச்சில் அப்படியே வாக்கிங் போய் கடலில் வந்து, அதாவது என்னென்னா, இந்த லைஃப் ஜாக்கெட் அப்படின்றது தண்ணிக்குள்ளே விழுந்தீங்கன்னா உங்களை மிதக்க வச்சிரும். அதை வைத்துட்டு கடலுக்கு அடியில் போய் மீன்களை பார்த்த மாதிரியான ஒரு வினோதமான காட்சிகள்லாம் வெளியிடப்பட்டது. அவர் நம்ம பிரதமர், நம்ம ஊர், அது நம்ம நாட்டு எல்லைக்குள்ளே இருக்குது இந்த லட்சத்தீவு. அந்த லட்சத்தீவில் போய் ஒரு பில்டப் வீடியோலாம் வந்தது. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உலகம் பூரா பயங்கர வைரல் ஆயிடுச்சு. நீங்கள் எப்படி வைரல் ஆச்சு அப்படின்னு கேட்கலாம். ஜேர்னலிசத்தில் ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாய் வந்து மனிதனை கடித்து விட்டால் அது செய்தி கிடையாது. ஏன்னா நாய் வந்து மனுஷனை கடிக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். திருநாயை எது வேணாலும் கடிக்கும். ஆனால் மனிதன் நாயை கடித்து விட்டால் தான் செய்தி. புரியுதுங்களா? நாயை மனுஷன் கடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் போட்டிங்கன்னா யாராவது படிப்பாங்களா, ஒரு நாயை கடிச்சிருச்சு ரெண்டு பேர் அப்படின்னு. ஆனால் மனிதன் நாயை கடித்து விட்டான் என்றால் அது வந்து ஒரு பரபரப்பான செய்தியாக வரும். இதுதான் செய்திக்கும் மித்ததுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லி ஜேர்னலிசம் படித்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஜென்ரலாக இருக்கவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி என்னென்னா, ஒரு பிரதமரே வந்து ஒரு டூரிசம் ப்ரமோஷனுக்கு டைரெக்டாக இறங்கி ஒரு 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 பில்டப் வாக்கு ஸ்லோ மோஷனில் ஒரு சினிமா கதாநாயகன் மாதிரி அப்படியே நடந்து வர்றது, அப்படியே ஸ்லோ மோஷனில் வீடியோ பண்ணி அப்படியே உட்காந்து கவிதை எழுதுகிற மாதிரி அதை கடற்கரையில் கருப்பு ட்ரெஸ் பல்வேறு உடைகளை மாற்றிக்கொண்டு பல்வேறு சூழல்களில் பல்வேறு பில்டப்புகளில் அவர்களுடைய காட்சிகள்லாம் வெளியானது. என்ன ஆச்சு அப்படின்னா, உலகம் பூரா பயங்கர வைரல் ஆகி போச்சு. வைரல் ஆகி டாப்பில் போயிடுச்சு, டாப் 1ல் போயிடுச்சு. ஏன்னா அதாவது ஒரு பிரதமர், நம்ம மோடிஜியை பற்றி எல்லாருக்குமே நம்ம ஊருக்காரங்களுக்கு போகிறதுக்குமே தெரியும், உலகத்தில் உள்ளவங்களுக்கும் தெரியும். ஆனால் வந்து அவர் போனதை பார்த்தோன்னே வைரல் ஆகி போச்சு. என்னென்னா, ஒரு பிரதமரே போய் இந்த மாதிரிலாம் ஒரு ஃபோட்டோ ஷூட், அந்த கல்யாணத்துக்கு ஃபோட்டோ ஷூட் பண்ணுற மாதிரி ஃபோட்டோ ஷூட் பண்ணது வந்து வந்தது. இதை பார்த்து ஆத்திரமடைந்த அந்த, அதாவது லட்சத்தீவு அப்படின்றது நான் உங்களுக்கு ஃபோட்டோவில் போடுறேன், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்கு போடுறேன். இந்தியாவில் குறிப்பாக தென்னிந்தியாவில் கேரளா ஒட்டிய சிறு சிறு தீவுகள். லட்சத்தீவுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா லட்சக்கணக்கான தீவுகளை கொண்டது தான் லட்சத்தீவு, அதனால தான் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அங்கே வந்து 22 தீவுகள் இருக்குது, பெரிய தீவுகள். பெரிய தீவுகள்னால் பிரம்மாண்ட தீவுகள்லாம் கிடையாது, கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் சுற்றளவில் தான் அந்த தீவுகளே இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா 11 தீவுகளில் மட்டும்தான் மனிதர்கள் வாழ்கிறாங்க. இந்த தீவுகள் பார்த்தீங்க அப்படின்னா இது கடல் மட்டம் இருக்கு இல்லையா, கடலுக்கும் மணல் மேலே இருக்கு இல்லையா, அதுக்கு இதுக்குமான உயரமே, மணலுக்குமான உயரம் வெறும் 4 மீட்டர் தான். இப்போ சுனாமி வந்து பாருங்கள், இப்போ 2011 ஜப்பானில் அது வந்து 10 மீட்டர் அளவிற்கு உயரத்திற்கு அலை வந்தது. அந்த மாதிரிலாம் வந்தது அப்படின்னா இந்த லட்சத்தீவே இல்லாமல் போயிடும், கடலுக்கு அடியில் போயிடும், எப்போ வேணாலும் போகலாம். ஆனால் காலம் காலமாக அந்த தீவுகள் இருக்குது. அதே மாதிரி மாலத்தீவு அப்படின்றது தனி நாடு. அது வந்து லட்சத்தீவுலேருந்து இன்னும் கொஞ்சம் சில கிலோமீட்டரில் இருக்குது. அது தனி நாடு, அது இந்தியாவுக்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது. மாலத்தீவு அப்படின்றது ஒரு தனி நாடு, இந்திய பெருங்கடலில் இருக்குது. ஸோ இப்போ என்ன, சாரி, இந்திய பெருங்கடலே ஒட்டி இருக்குது. இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாலத்தீவு என்பது ஒன்லி டூரிசத்தை மட்டுமே வைத்து அந்த நாடு வந்து பொருளாதாரத்திலே எல்லாத்துலேயும் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரியா? இந்த நாடுக்கு வந்து எல்லாமே யூரோப்பியன்ஸ் ஃபுல்லாக வருவாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸில் ஃபோட்டோ போடுறேன். நம்ம இந்தியாவை சேர்ந்த லட்சத்தீவும் இந்த தனி நாடாக இருக்கக்கூடிய மாலத்தீவும் ஒரே மாதிரி இருக்கும். எல்லாமே ஒரே ஏரியாவில் இருக்கக்கூடிய தீவுகள் தான். சரியா? அந்த மாதிரியான இருக்கிறதுனால இந்த அதாவது தண்ணி பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். நீங்கள் வந்து முட்டிக்கால் அளவுக்கு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கலாம். ஒரு கால் கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் வரைக்கும் முட்டிக்கால் அளவு தான் தண்ணி இருக்கும். ரொம்ப ஒரு ரசனையான இடம், ரொம்ப அருமையான இடம். சரியா? இந்த மாலத்தீவு லட்சத்தீவு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த ஃபோட்டோவை பாருங்கள் தெரியாதவங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நேற்று பிரதமர் மோடி நேற்று முன்தினம் அங்கே போனார் இல்லையா, நம்ம லட்சத்தீவுக்கு, அதே இந்தியா சார்ந்த லட்சத்தீவுக்கு போகிறாரு. அங்கே போய் ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறார். பிரபலமானவுடனே டூரிசம் அங்கே வந்து பெரிய அளவில் டெவலப் ஆகிறதுக்கான ஒரு இது வந்துருச்சு. இது எங்கடா இருக்குது இந்த இடம், இந்த இடம்னு சொல்லி தெரியாதவர்கள்லாம் பார்த்து என்ன இங்கே போகலாமே, நம்ம இந்தியாவில் தானே இருக்குது, பாஸ்போர்ட் தேவையில்லையே அப்படின்னு சொல்லி ஒரு டூரிசம் வந்து ஒரு பில்டப் ஏற்பட்டது. மோடிஜி போன உடனே போய் இந்த பில்டப்லாம் கொடுத்த உடனே இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருச்சு மாலத்தீவு. ஏன்னா அவர்களுடைய பொழப்பே என்ன அப்படின்னா இந்த தீவுகளை வைத்து அந்த டூரிசம் வைத்து பெரிய பெரிய நட்சத்திர ஹோட்டல்கள், தீவுகளில் உள்ள நட்சத்திர ஹோட்டல்கள், சிறிய வகை விமானங்களில் போகலாம் வரலாம். உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் அங்கே வந்துட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி பெரிய அளவில் பணம் வந்து அதில் அவர்களுக்கு வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இவர் ஜி போன உடனே அந்த வருமானத்துக்கு பங்கம் வந்துருமோன்ற பயத்தில் அங்கே உள்ள அமைச்சர் வந்து மரியம் சுனா அப்படின்ற அமைச்சர், பெண் அமைச்சரும் ஃபோட்டோ போடுறேன், அவரும் அந்த இன்னொரு அமைச்சர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மோடிஜியை கோமாளின்ட்டாங்க. இப்போ இதை வந்து நம்ம நிச்சயமாக ஏற்றுக்கவே முடியாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டை சேர்ந்த நம்ம பிரதமர் மோடியை நம்ம எவ்வளோ வேணாலும் போட்டு அடிக்கலாம், ஆனால் அடுத்தவங்க அடித்தா அதை நம்ம நிச்சயமாக தட்டி கேட்க தான் வேணும். அதனால தான் இந்த செய்தியை போடுறோம். உடனே என்னாச்சு, இந்திய அரசு வந்து கடுமையான கண்டனங்களை தெரிவித்தது.
இந்திய அரசு கூட பெருசாக கண்டனங்கள் தெரிவிக்கல. ஏன்னா அது ஒரு சும்மா சிறிய நாடு அப்படின்றதுனால. ஆனால் பல பேர் வந்து நம்ம சங்கிகள் எல்லாமே, நம்ம இந்தியர்கள் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, ட்விட்டர் அது இதுலலாம் போட்டு நான் போகலான் இருந்தேன், டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன், ஆனால் நம் பிரதமரை வந்து இவ்வளோ இந்த மாதிரி சொன்ன ஒரு நாட்டுக்கு நான் போக மாட்டேன் அப்படின்லாம் போட்டுட்ருக்காங்க. இதை தொடர்ந்து என்ன ஆச்சுன்னா, அந்த நாட்டுடைய இன்னொரு உள்குத்து இருக்குது இதில். அந்த நாட்டோடைய எதிர்க்கட்சி தலைவர் வந்து முன்னாள் அந்த நாட்டோட அதிபர், அவர் வந்து இந்திய ஆதரவாளர். இப்போ இருக்கக்கூடிய அதிபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் சீன ஆதரவாளர். சமீபத்தில் தான் ஒரு மாதத்துக்கு முன்பு சீன அதிபருக்கு அங்கே அழைப்பு கொடுத்தாரு. சீனாவோட டையை போட்டோம், சீன கப்பல்களுக்கு நிற்கிறதுக்கு இடம் கொடுப்போன்ற மாதிரிலாம் பேசினது வந்து இந்திய வெளியுறவுத்துறையில் வந்து ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு குட்டி நாடு, நம்மளை நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருந்தது. நம் இந்தியர்கள் தான் கிட்டத்தட்ட 50-60 வருடங்களாக அவர்களுக்கு உள்ள பிரச்சனைகள் எல்லாம் இது பண்ணாங்க. இதில் குறிப்பாக என்ன இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லியே ஆகணும் இங்கே என்னென்னா, உமா மகேஸ்வரன் ஒரு போராளி இருந்தார். அதாவது இலங்கையில், அதாவது பத்மநாபா, உமா மகேஸ்வரன், பிரபாகரன், ஸ்ரீ சபாரத்னம், இந்த 4 தலைவர்கள் மிகப்பெரிய தலைவர்களாக ஒரு காலத்தில் 80கள் கடைசியில் இருந்தாங்க. அப்போ உமா மகேஸ்வரன் என்ன பண்ணிட்டாருன்னா, அவருடைய இயக்கம் சார்பில் நேர போய் ஒரு பெரிய படகுல ஈழத்தமிழர்கள், அதாவது போராளிகளை அழைத்து கொண்டு ஓவர் the நைட்டில் அந்த மாலத்தீவுன்ற நாட்டை பிடிச்சிட்டார். பிடிச்சி அந்த எல்லாத்தையும் ஹவுஸ் அரெஸ்ட்டில் வச்சுட்டாங்க. உடனே அப்போது இந்திய அரசு உடனடியாக தலையிட்டு மீண்டும் அந்த நாட்டை கைப்பற்றி அவர்கள்ட்ட கொடுத்துட்டு இவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தியது. இதெல்லாம் கடந்த கால வரலாறு. இப்படியெல்லாம் இந்தியா உதவி செஞ்சிருந்தாலும் எங்கள் ஜியை வந்து இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்றதில் இவர்கள் கொதிச்சு போயிட்டாங்க. எனவே தான் இதெல்லாம் இந்தியாவுக்கும் லட்சத்து மாலத்தீவுக்குமான வரலாறு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால இப்போ ஜியை இப்படி சொன்னதுனால என்ன ஆச்சுன்னா, இப்போ சற்று முன்னர் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஜியை வந்து தவறாக பேசி அந்த 2 அமைச்சர்கள் மரியம் சுனாவையும் இதை நம்ம ஹசனையும் 2 பேரையும் சஸ்பெண்ட் செய்திருக்கிறது அந்த அரசு. அப்புறம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இது எங்கள் நாட்டுடைய கருத்தோ இல்லை எங்கள் அரசுடைய எங்கள் அரசுடைய கருத்தோ கிடையாது, இது அவர்களுடைய 2 பேரோட தனிப்பட்ட கருத்தாக மோடிஜியை விமர்சிச்சுட்டாங்க. ஆனால் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அவர்களை நாங்கள் சஸ்பெண்ட் செய்கிறோம்னு சஸ்பெண்ட் செஞ்சுருக்காங்க. இதுதான் வந்து இன்றைக்கு சர்வதேச அளவில், குறிப்பாக ஆசிய அளவில் பரபரப்பாக பேசக்கூடிய விஷயம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.